வரவுள்ள தேர்தலை முன்னிட்டு திமுக செயல் வீரர்கள் கூட்டம் சென்னை கலைஞர் நகர் தெற்கு பகுதி 138வது வட்டக்கழக செயல் வீரர்கள் கூட்டம் வட்டக்கழக செயலாளர் சோ. செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமை கழக செயற்குழு உறுப்பினரும் பெருநகர சென்னை மாநகராட்சி கணக்கு மற்றும் தணிக்கை குழு தலைவருமான க. தனசேகரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான ஏ.எம்.வி. பிரபாகர ராஜா, மாவட்ட அவைத்தலைவர் எஸ். குணசேகரன், மாநில வர்த்தக அணி செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம், கலைஞர் நகர் தெற்கு பகுதி செயலாளர் கே. கண்ணன், கலைஞர் நகர் வடக்கு பகுதி செயலாளர் மு. ராசா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் உ. துரைராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமதி வாசுகி பாண்டியன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பி.எஸ். முருகேசன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எஸ்.டி. தங்கராஜ், விருகம்பாக்கம் தொகுதி பொருளாளர் கன்னிகை ஜி. ஸ்டாலின் மற்றும் மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் திருமதி கனிமொழி தனசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அப்போது பேசிய அவர்கள், தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக அரசு மக்கள் நலனில் முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாகவும், தமிழக முதல்வர் அவர்கள் மருத்துவம், கல்வி போன்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், மாணவர்களின் நலன் காக்க அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருவதாகவும், தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலிலும் உள்ளாட்சி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் மிக பெரும் வெற்றி அடைந்துள்ளதாகவும், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். அதற்கு நாம் அயராது பாடுபட வேண்டும். அப்போதுதான் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் கை ஓங்கி நிற்கும் என தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், மகளிர் அணி சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நன்றி உரையினை 138வது வட்ட துணை செயலாளர் ஆர். பச்சையப்பன், மா. சபரி ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.